நியூசிலாந்து வானொலி நேயர்களே வணக்கம். உலக தமிழ் உறவுகளே வணக்கம். தமிழ் இலக்கியம் என்பது ஒரு பரந்துபட்ட எல்லையை உடையது. பிற்காலத்தில் எத்தனையோ அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் இருந்திருக்கின்றன. அவற்றில் ஒன்று விவேக சிந்தாமணி என்கிற ஒரு இலக்கியம். அதிலே சில நல்ல சிந்தனைகள், நம்முடைய வாழ்வியல் சிந்தனைகள் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் 7 பொருள்கள் மனிதனுக்கு உதவாதவை அப்படின்னு அது பட்டியல் போடுகிறது. அந்த 7 பொருள்களில் உயர்நிலை பொருள்கள் 4, அகிரிணை பொருள்கள் 3 பட்டியலிடப்படுகின்றன. அப்படி பட்டியலிடுகிற போது எடுத்த எடுப்பில் உனக்கு ஒரு ஆண்மகனோ பெண்மகளோ இருக்கிறாளா? அந்த ஆண்மகனோ பெண்மகளோ உனக்கு உடல்நலம் இல்லாத போது, நீ ஆபத்தில் இருக்கிற போது, நீ துயரத்தில் இருக்கிற போது உன் கூட இருந்து உன்னை காக்க வேண்டாமா? அப்படி கூட இருந்து உன்னை காக்காத அந்த பிள்ளை இருந்து என்ன பயன்? அது தேவையற்ற பொருள் தானே, அது பயனற்ற பொருள் தானே. ஆபத்துக்கு உதவா பிள்ளை. ஆபத்து என்பது நோய் மட்டுமன்று, எல்லா வேளைகளிலும். அதே போல் நிறைய உணவு நீ வைத்திருக்கிறாய், ஆனால் பசி நேரத்தில் உனக்கு அந்த கிடைக்காத உணவினால் என்ன பயன் உனக்கு இருக்கிறது? அரும்பசிக்கு உதவாத அன்னம். அதனால் உணவு என்பது பசி நேரத்தில் நமக்கு தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போல் தண்ணீர் இருக்கிறதே, எவ்வளவோ நன்னீர் இருக்கலாம், தூய நீர் இருக்கலாம், நிறைய குளிர் நீர் இருக்கலாம், உயர்ந்த குடிநீர் இருக்கலாம். ஆனால் தாகம் எடுக்கிற போது அந்த தண்ணீர் உனக்கு உதவாவிட்டால் அதனால் என்ன பயன்? ஆக தண்ணீர் என்றால் நாம் மிகுந்த தாகத்தில் இருக்கிற போது பயன்பட வேண்டும். மகன் என்றால் மகள் என்றால் ஆபத்தில் இருக்கிற போது காப்பாற்ற வேண்டும். உணவு இருக்கிறது என்றால் பசி நேரத்தில் அந்த உணவு உனக்கு கிடைக்க வேண்டும். அதே போல் வீட்டில் இருக்கிற பெண்டிர், மனைவியாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் குடும்ப வறுமையை உணர்ந்து சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். அதை ரொம்ப அருமையாக அந்த நூல் சொல்லுகிறது நண்பர்களே. தரித்திரம் அறியா பெண்டிர். வீட்டில் வறுமை இருக்கிறதே, நாம் சிக்கனமாக செலவு பண்ணுகிறோமே, கணவனுக்கு செலவு வைக்கிறோமே, தந்தைக்கு செலவு வைக்கிறோமே என்று உணர வேண்டும். தரித்திரம் அறியா பெண்டிர், அவர்களால் குடும்பத்துக்கு பயனில்லை. கோபத்தை அடக்காத வேந்தன். ஒரு நாட்டை ஆளுகிற மன்னன், முதலமைச்சராக இருந்தாலும் தலைமை அமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் அடக்க வேண்டியது சினம். அவர்கள் சினத்தை அடக்கவில்லை என்றால் அழிவு யாருக்கு? இராணுவத்துக்கு. அறிவு யாருக்கு? மக்களுக்கு. மன்னன் கோபப்பட்டால் அழிவு மக்களுக்கு அல்லவா? எனவே அவனும் பயனில்லாத பொருளாகி விடுகிறான். கோபத்தை அடக்கா வேந்தன், ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அண்ணா, தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குறுமொழி கொள்ளாச்சீடன்.
ஒரு பல்கலைக்கழகம், ஒரு கல்லூரி, ஒரு பள்ளி, ஆசிரியர் ஒரு கருத்தை சொல்லுகிறார், அதை ஏற்கக்கூடியவனாக மாணவன் இருக்கணும். மாணாக்கன் அப்படின்னாவே கையது கொண்டு மெய்யது புத்தி செவிவாயாக நெஞ்சுகலனாக கேட்பவை கேட்பவை உடாது உளத்து அமைத்து நன்மாணாக்கனாக அன்னம் ஆவே மண்ணுடு கிளியே இல்லி குடம் ஆடருமை நெய்யரியனர் தலையிடை கடை மாணாக்கர் என்பார்கள் தமிழில். நன்னூலில் அன்னப்பறவை மாதிரி நல்லது எடுக்கணும். அது மாதிரி அந்த மாணவனை வந்து இவர்கள் வகைப்படுத்துவார்கள். எப்படி அவர்கள் வந்து வாழணும், எப்படி வந்து இருக்கணும், தலைமானாக்கன் எப்படி, இடைமானாக்கன் எப்படி, கடைமானாக்கன் என பட்டியல் தருகிற போது அது மாதிரி இங்கே குறுமொழி கொள்ளாச்சீடன், அந்த குரு ஆசிரியர் சொல்லுவதை கேட்காத மாணவன் உருப்பிட மாட்டான், பயனில்லை. அடுத்தது ஒரு பெரிய புண்ணிய நீர் புனித நீர் இருக்கிறது என்றால் அது வந்து தீர்த்தம் அப்படின்னா பாவத்தை நீக்கினால்தான் அது தீர்த்தம், பாவத்தை நீக்காவிட்டால் அது தீர்த்தம் இல்லை, பயனில்லை ஏழும் தானே. அந்த கவிதையை மீண்டும் ஒரு முறை பார்க்கிறோம். ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அண்ணா, தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குறுமொழி கொள்ளாச்சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை ஏழும் தானே. தாகம் அப்படிங்கிறத தாபம்னு அந்த எதுகை மோனைக்காக ஆபத்து, தாபம், கோபம் என்று ஆசிரியர் அதை குறிப்பிடுகிறத நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. அப்போ இந்த 7 பொருள்களால் பணம் இல்லை, பயனில்லை, இவர்கள் பயனற்றவர்கள், அவர்களால் அழிவும் வரும். அது ரொம்ப நுட்பமாக நம்ம கவனிக்கணும். அப்போ சினம் கொண்ட வேந்தனால் அழிவு வரும், வறுமை அறியா பெண்ணால் அழிவு வரும், குறுமொழி கொள்ளாத சீடனால் அறிவு வரும், அழிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்துக்கு உதவ வேண்டுமே, ஆபத்து நேரத்தில் மகன் உதவ வேண்டாமா? அன்னம் வந்து பசி நேரத்துலையும் தண்ணீர் வந்து தாகமாக இருக்கும்போது தானே வேணும் என்று சொல்லுகிற போது நுட்பமாக சிந்திக்கிறோம் நண்பர்களே. ஒரு வாழ்வியலை இப்படி மிகச்சிறந்த சிந்தனை வடிவத்தில் இந்த நூல் தந்திருக்கிறது. நன்றி.